ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஏழாம் சபையின் தூதனும் தேர்தலும் அப்படின்ற தலைப்பின் கீழாக இன்றைய நாளுக்கான ஒரு கேள்வி பதிலுக்குள்ளாக கடந்து போக போகிறோம். அதற்கு முன்பாக ஒரு சிறிய ஜெபம் பண்ணி இந்த காரியங்களை நம்ம தொடங்கலாம். சர்வ வல்லமையும் மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த அன்பின் பரலோக பிதாவே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. தேவரீர், விசேஷிதமாக இப்பேற்பட்ட காரியங்களை நாங்கள் தெரிந்து கொள்ளும்படி நீர் செய்த கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காரியங்களை உம்முடைய வேத வசனத்தின் அடிப்படையில் நாங்கள் ஒப்பிட்டு பார்த்து நலமான காரியங்களை பிடித்துக்கொள்ள தேவன் தம்மை கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இவை யாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாவது வருஷத்தில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, அதுவும் விசேஷிதமாக பெண் உதவியாளர்கள் தேர்ந்தெடுத்தல் பற்றின ஒரு கேள்வியை தான் கேட்டிருக்கிறாங்க. இந்த கேள்வி நம்ம வாசிக்கலாம். பெண் உதவியாளர்களின் தேர்ந்தெடுத்தலையும் நியமனத்தையும் எந்த விதமான சூழ்நிலைகளிலும் நீங்கள் சிபாரிசு செய்வீர்களா? அப்படி இருந்தால் எந்த மாதிரி சூழ்நிலைகள் என்பதை தயவு செய்து தெரிவிக்கவும் அப்படின்னு சொல்கிறாங்க. கேள்வி நம்ம திரும்பவும் வாசிக்கலாம். பெண் உதவியாளர்களின் தேர்ந்தெடுத்தலையும் நியமனத்தையும் எந்த விதமான சூழ்நிலைகளிலும் நீங்கள் சிபாரிசு செய்வீர்களா? அப்படி இருந்தால் எந்த மாதிரி சூழ்நிலைகள் என்பதை தயவு செய்து தெரிவிக்கவும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கேள்வி வந்து அவங்க கேட்குறாங்க. அப்போ அதுக்கான பதிலுக்குள்ளாக நம்ம கடந்து போக போகிறோம். பதில்: தற்காலத்தில் புரூக்ளின் ஆசரிப்பு கூடாரத்தில் பெண் உதவியாளர்களாக யாரையும் நாங்கள் வைத்திருக்கவில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்போ புரூக்ளின்றது ஒரு இடம், அங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு சபையில், அதுதான் ஒரு ஆசரிப்பு கூடாரத்தில் பெண் உதவியாளர்களாக யாரையும் நாங்கள் வைத்திருக்கவில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே சொல்கிறார்.
ஏனெனில் ஏற்கனவே நாங்கள் பெண் உதவியாளர்களை வைத்திருந்தாலும் மற்றும் அவர்கள் இருந்ததால் சில நல்ல காரியங்கள் செய்ய செயற்படுத்தப்படும் என்று நினைத்தோம். ஸோ முதல்ல தற்காலத்தில் இந்த புரூக்ளின் ஆசரிப்பு கூடாரத்தில் பெண் உதவியாளர்களை நாங்கள் யாரையும் இப்போ வைத்திருக்கவில்லை அப்படின்றது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, ஏனெனில் ஏற்கனவே நாங்கள் பெண் உதவியாளர்களை வைத்திருந்தாலும் மற்றும் அவர்கள் இருந்ததால் சில நல்ல காரியங்கள் செயற்படுத்தப்படும் என்று நினைத்தோம். அவர்கள் செய்வதற்கு ஏதும் இருந்தால் அல்லது அந்த நபர்கள் அந்த வேலையை செய்வதற்கு தகுதியானவர்களாக இருந்தால் தவிர பெண் உதவியாளர்களை வைத்துக்கொள்வதில் பயன் ஏதும் இல்லை அப்படின்னு சொல்றார். அப்போ பெண் உதவியாளர்களை பார்த்தீங்கன்னா ஒரு வேலை நம்ம வந்து ஏற்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அவங்க அந்த வேலைக்கு வந்து தகுதியானவர்களாக இருக்கணும். அடுத்தது அதில் ஏதாவது பயன் இருக்குமா, லாபங்கள் இருக்குமா அப்படின்னு கவனிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா அதை வச்சுக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். இப்போ இதை நம்ம திரும்பவும் வாசிக்கலாம். சரிங்களா? தற்காலத்தில் புரூக்ளின் ஆசரிப்பு கூடாரத்தில் பெண் உதவியாளர்களாக யாரையும் நாங்கள் வைத்திருக்கவில்லை. ஏனெனில் ஏற்கனவே நாங்கள் பெண் உதவியாளர்களை வைத்திருந்தாலும் மற்றும் அவர்கள் இருந்ததால் சில நல்ல காரியங்கள் செயற்படுத்தப்படும் என்று நினைத்தோம். அவர்கள் செய்வதற்கு ஏதும் இருந்தால் அல்லது அந்த நபர்கள் அந்த வேலையை செய்வதற்கு தகுதியானவர்களாக இருந்தால் தவிர, அவங்க செய்யறதுக்கு ஏதாவது வேலை இருந்துச்சு அல்லது தகுதியானவர்களாக இருந்தால் தவிர பெண் உதவியாளர்களை வைத்துக் கொள்வதில் பயனேதும் இல்லை அப்படின்னு சொல்றார். சரிங்களா? அப்போ அவங்கள வந்து அந்த காரியத்தில் ரொம்ப தெளிவான தன்னுடைய கருத்துக்களை என்ன பண்ணியிருக்காருன்னா அவர் பதிவு செய்கிறார். என்னென்னு பதிவு செய்கிறாருன்னா, அவங்கள வச்சுக்கிறதுல ஏதாவது பிரயோஜனம் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும், அல்லது அவங்க வந்து அதுக்கு தகுதியானவர்களாக இருக்கிறாங்களா பார்க்கணும். இப்படி ரெண்டுமே இல்லை அப்படின்னா அவங்கள வச்சுக்கிறதுல எந்த பயனும் இல்லைன்றதை சொல்லிட்டார். அடுத்தது, உதவிக்காரிகள் டீக்கனஸ் என்பது பெண் ஊழியக்காரர்களை குறிக்கிறது.
வகுப்பில் உள்ள, அதான் அந்த சபையில் அந்த பகுதியில் உள்ளன்னு சொல்றார். வகுப்பில் உள்ள சகோதரிகளுக்கு நடுவில் சுகவீனம் ஏற்படும் போது அவர்களை கவனித்து கொள்ளவும் உதவி புரியவும் சிலர் போவது அவசியமாக இருக்கின்றது அப்படின்னு சொல்றார். என்ன சொல்றாருன்னா, உதவிக்காரிகள், டீக்கன்னஸ் என்பது பெண் உதவிக்காரர்களை குறிக்கிறது. அந்த பகுதியில் உள்ள சபை வகுப்பில் உள்ள சகோதரிகளுக்கு நடுவில் சுகவீனம் ஏற்படும் போது அவர்களை கவனித்து கொள்ளவும் உதவி புரியவும் சிலர் போவது அவசியமாக இருக்கிறது. அல்லது துயரத்தில் இருக்கும் சிலரை சந்திப்பதற்கும் தேவைப்படுகிறது. யாரு? பெண் உதவியாளர்கள் அப்படின்னு சொல்றார். துயரத்தில் இருக்கக்கூடிய சிலரை சந்திப்பதற்கும் அவங்க தேவைப்படுறாங்க. அந்த பணியை செய்வதற்குரிய நேரமில்லாமல் சகோதரர்கள் இருக்கலாம். சரிங்களா? இந்த துயரத்தில் இருக்கக்கூடிய சிலரை சந்திப்பதற்கும் தேவைப்படுகின்றது. அந்த பணியை செய்வதற்குரிய நேரமில்லாமல் சகோதரர்கள் இருக்கலாம். பெண் உதவிக்காரர்களாய் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இது போன்ற பணிகளை பெண்கள் செய்ய முடியும் அப்படின்னு சொல்றார். சபையில் சில பேர் வந்து சுகவீனமாக இருக்கிறாங்க, அல்லது சில பேரை வந்து சந்திக்கணும் அப்படின்ற ஒரு தேவைப்படுகின்றதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சகோதரர்கள் வந்து அவைலபிளாக இல்லைன்ற பட்சத்தில் பெண் உதவிக்காரர்களாக இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அந்த பணியை வந்து அங்கே வந்து ஸ்திரீகள் பெண்கள் செய்யலாம், செய்ய முடியுன்றதை சொல்றார். பெண் உதவிக்காரர்களை தேர்வு செய்வது கர்த்தருடைய வார்த்தைக்கு மாறாக இல்லை. ஒரு பதிவு இங்க கொடுக்கிறார். பெண் உதவிக்காரர்களை தேர்வு செய்வது கர்த்தருடைய வார்த்தைக்கு மாறாக இல்லை. இப்படிப்பட்ட ஊழியக்காரர்களின் தேவையை சபை கவனித்தால் அவர்களை தேர்வு செய்வதற்கான முழு அதிகாரமும் வேதாகமத்தில் இருப்பதாக தோன்றுகின்றது. இப்படிப்பட்ட ஒரு தேவை இருக்கின்றத சபை நல்லா கவனிச்சது அப்படின்னா அவங்கள தேர்வு செய்வதற்கு முழு அதிகாரம் வேதாகமத்தில் இருப்பதாக தோன்றுகின்றது அப்படின்னு சொல்றார்.
ஆனால் அவர்கள் தங்களுடைய மதிப்பீட்டில் நிதானமாகவும் நடத்தை மற்றும் ஆடையிலும் சகோதரர்கள் நடுவில் கர்த்தருடைய ஆவியில் குறிப்பிடத்தக்க முன்மாதிரிகளாகவும் நியாயமாகவும் சாதகமாகவும் சபையை குறிக்கின்றவர்களாக இருக்கும் விதமாக அவர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இந்த காரியங்களை நம்ம திரும்ப வாசிக்கலாம், அப்பதான் அது பிரயோஜனமா இருக்கும். ஆனால் அவர்கள் தங்களுடைய மதிப்பீட்டில் நிதானமாகவும் நடத்தை மற்றும் ஆடையிலும் சகோதரர்கள் நடுவில் கர்த்தருடைய ஆவியில் குறிப்பிடத்தக்க முன்மாதிரிகளாகவும் நியாயமாகவும் சாதகமாகவும் சபையை குறிக்கின்றவர்களாக இருக்கும் விதமாக. ஸ்திரீகள் வந்து சபைக்கு அடையாளமாக இருக்கிறாங்க இல்லையா, அவ சபையை குறிக்கின்ற விதமாக அவங்களுடைய அந்த செயல்பாடுகள் இருக்கும்போது அப்படின்றார். சபையை குறிக்கின்றவர்களாக இருக்கும் விதமாக அவர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படின்றார். அவர்கள் பணியாற்றுவதற்கு அழைக்கப்படும் எதிலும் சபையின் பொதுவான நலன்களை தகுந்த முறையில் குறிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அப்ப கடைசியில் என்ன நல்லா பார்த்தீங்க அப்படின்னா, அவர்கள் பணியாற்றுவதற்கு அழைக்கப்படும் எதிலும் சபையின் பொதுவான நலன்களை தகுந்த முறையில் குறிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அப்ப ஏதோ ஒரு பொதுவான காரியத்துக்கு நீங்க பணிகளை செய்யும்படி அவர்கள் அழைக்கப்படும் பொழுது அழைக்கப்படும் பொழுது எந்த காரியத்திலும் எதிலும் சபையின் பொதுவான நலன்களை தகுந்த முறையில் குறிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அப்போ எல்லாமே அவங்க சபையுடைய பொதுவான நலனை பேஸ் பண்ணி தான் அவருடைய பணியானதும் அங்கே இருக்கணுன்ற ஒரு காரியத்தை பார்த்தீங்கன்னா அவர் பதிவு செய்கிறார். அப்ப அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கேள்வி என்னது? பெண் உதவியாளர்களின் தேர்ந்தெடுத்தலையும் நியமனத்தையும் எந்த விதமான சூழ்நிலைகளிலும் சி- நீங்கள் சிபாரிசு செய்வீர்களா? அப்படி இருந்தால் எந்த மாதிரி சூழ்நிலைகள் என்பதை தயவு கூர்ந்து எங்களுக்கு சொல்லுங்க.
அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவருடைய பதில், தற்காலத்தில் இந்த புரூக்ளின் ஆசரிப்பு கூடாரத்தில் அந்த மாதிரி பெண் உதவியாளர்களை யாருமே நாங்கள் வைத்திருக்கவில்லை. ஏனெனில் ஏற்கனவே நாங்கள் பெண் உதவியாளர்களை வைத்திருந்தாலும் மற்றும் அவர்கள் இருந்ததால் சில நல்ல காரியங்கள் செயற்படுத்தப்படும் என்று நினைத்தோம் அப்படின்னு சொல்லி அவர் கருத்து சொல்றாரு. நம்ம உள்ள போய் அது முடிஞ்சா முடியலான்னு நம்ம சொல்லலை, நினைத்தோம். அவர்கள் செய்வதற்கு ஏதும் இருந்தால், யாரு பெண் உதவியாளர்கள் சபையில செய்யறதுக்கு எதுவும் இருந்தால் அல்லது அந்த நபர்கள் அந்த வேலையை செய்வதற்கு தகுதியானவர்களாக இருந்தால் தவிர பெண் உதவியாளர்களை வைத்துக் கொள்வதில் பயன் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். அடுத்தது, இந்த உதவிக்காரிகள் அப்படின்றது டீக்கனஸ் என்பது பெண் உதவிக்காரர்களை குறிக்கிறது. வகுப்பில் உள்ள சகோதரிகளுக்கு நடுவில் சுகவீனம் ஏற்படும் போது அவர்களை கவனித்துக் கொள்ளவும் உதவி புரியவும் சிலர் போவது அவசியமா இருக்குது அப்படின்னு சொல்றார். அல்லது துயரத்தில் இருக்கும் சிலரை சந்திப்பதற்கும் தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்றார். இந்த பணியெல்லாம் செய்வதற்கு சகோதரர்கள் நேரம் இல்லாமல் இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்றார். சரிங்களா? அந்த வகையில பெண் உதவிக்காரர்களாய் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி இந்த பணியை பெண்கள் சகோதரிகள் செய்ய முடியும் அப்படின்னு சொல்றார். அப்போ பெண் உதவிக்காரர்களை தேர்வு செய்வது கர்த்தருடைய வார்த்தைக்கு மாறா கிடையாது அப்படின்னு சொல்றார். இப்படிப்பட்ட ஊழியக்காரிகளின் தேவையை சபை கவனித்தால், சபைக்கிட்ட தான் பொறுப்பு இருக்குது இப்போ, சபை கவனித்தால் அவர்களை தேர்வு செய்வதற்கான முழு அதிகாரமும் வேதாகமத்தில் இருப்பதாக தோன்றுகின்றது அப்படின்னு சொல்றார். ஆனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், சரிங்களா? அவங்களுடைய நடவடிக்கைகள் அதெல்லாம் நீங்கள் நல்லா பார்த்துருக்கணும். எவ்வளோ நியாயமாக எவ்வளோ கண்ணியமாக இருக்காங்கிறத எல்லாத்தையும் இங்கே தெரிஞ்சுக்கணும்னு சொல்ல வராரு. ஒட்டுமொத்தத்தில் அவங்களுடைய நடத்தையானது சபையை குறிக்கின்ற விதமாக இருந்தால்தான் நீங்கள் தேர்வுக்குள்ளே போகணும்னு சொல்றாரு. அப்போ சபையை குறிக்கின்ற விதமாக என்ன அர்த்தம்? நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய மனவாட்டி தான் அங்கே சபை. அவங்களை குறிக்கின்ற மாதிரி சபையில் அவங்க செயல்பாடு இருந்தால் நீங்கள் கன்சிடர் பண்ணலான்ற மாதிரி ஒரு கருத்து என்ன பண்ணுறாருன்னா பதிவு சிரான்சி பார்க்குறோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த காரியங்களை நாம் என்ன பண்ணலாம்னா இன்னும் அதிகமாக நாம் வந்து அதை ஆராய்ச்சி பண்ணி வேதத்துக்கு இசைவாக இருக்கும் பொழுது அந்த காரியங்களை எடுத்துக்கொள்ளலாம். இப்போ ஒரு ஜெபம் பண்ணி இதை முடிக்கலாம். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களும் உண்டாயிருப்பதாக. தேவரீர் விசேஷிதமாக என்னுடைய வாழ்நாட்களில் ஒரு நாளை கூட்டி கொடுத்து மறுபடியுமாக இந்த தேர்தல் சம்பந்தமான கேள்விகளையும் பதிலையும் நாங்கள் தெரிந்து கொள்ளும்படி நீர் செய்த கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காரியங்களை உம்முடைய வேத வசனத்தோடு ஒப்பிட்டு பார்த்து நலமான காரியங்களை பிடித்துக்கொள்ள தெய்வம் தாமே கிருபை செய்வாராக. ஆமீன்.